ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் இவர் ஒருவர்தான் காரணம் என்று உன் அம்மா உனக்கு இப்பொழுது அதை யார் என்பதையும் காண்பிக்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, கஷ்டங்களை அனுபவிக்கிறாய், துன்பங்களை அனுபவிக்கிறாய், துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவிக்கிறாய் என்று என்னிடம் வந்து கூறினாய் அல்லவா? ஆனால் அதற்கு யார் காரணம் என்பதை என் குழந்தை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, யார் என்பதை உனக்கு தெரியாமல் போனாலும் உன் அம்மா எனக்கு அது நன்றாக தெரியும் அல்லவா? நான் உனக்கு அதை யார் என்று அடையாளம் காண்பிக்கிறேன். அவரை உன் வாழ்க்கையில் இருந்து நான் ஒதுக்குவதற்கு முன்பாகவே நீ ஒதுக்கி வைத்து விடுவாயாக. உன் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டம் என்பதே இருக்காது. என் தங்கமே, உன் தாயானவள் சொன்னவுடன் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? யாராக இருக்கும், யார் நமக்கு இத்தகைய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார், நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் யார் காரணமாக இருக்கிறார் என்று என் குழந்தையின் மனதிற்குள் எப்பொழுதுமே இது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு நிற்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ அவசரப்படாதே. உன் தாயானவள் உனக்கு நிச்சயமாக அது யார் என்று அடையாளம் காட்டுகிறேன். அவர் எங்கிருக்கிறார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகிறேன். என் குழந்தையே, உனக்கு அது யார் என்று தெரிகின்ற வேளையில் நிச்சயமாக நீ மிகப்பெரிய ஆச்சரியத்தினை அடையப் போகிறாய். அவர் எங்கிருக்கிறார் என்று தெரிந்தால் இன்னும் மேலும் அதிகப்படியான ஆச்சரியங்களை அடையப் போகிறாய். ஏனென்றால் என் குழந்தையே, அவர் உனக்கு மிகவும் பரிச்சயமானவர், எப்பொழுதுமே உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர். அவர் இல்லாமல் நீ இல்லை என்கின்ற நிலையில்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ நிச்சயமாக அவர் யார் என்று தெரிந்துவிட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உன் வராகியானவள் என்னுடைய பேச்சினை கேட்டு உன் வாழ்க்கையில் இருந்து அவரை சர்வ நிச்சயமாக விரட்டி விடுவாய் என்ற நம்பிக்கை உன் தாயானவள் எனக்கு முழுமையாக இருக்கிறது. என் தங்கமே, அதனால்தான் உன் அம்மா இப்பொழுது நம்பிக்கையோடு உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டுமானால் நீ இதனை எனக்காக செய்தே தீர வேண்டும். இந்த தாயானவள் என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்படி பொறுப்பெடுத்து கொள்கிறேனோ அதுபோலதான் மிக பெரிய உத்தரவாதத்தினை தர வேண்டும்.
என் குழந்தையே, நீ இதனை செய்து முடிப்பாய் என்று உன் தாயானவள் நான் மனதார நம்புகிறேன். என் தங்கமே, யாரென்று தெரிந்து கொள்கின்ற நேரம் வந்துவிட்டது. அவர் வேறு எங்கும் இல்லை, அவர் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் உனக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே உன்னுடைய வார்த்தைகளில் அதிகமாக தென்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய முன்கோபம்தான். இத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு மிகப்பெரிய காரணமாக மாறியிருப்பது அதுதான். உன் அம்மா உனக்கு வெளிப்படையாக உணர்த்துவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, கோபத்தை விட நீ பேசுகின்ற வார்த்தைகளும் எப்பொழுதுமே அதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அவசரத்தில் கவனக்குறைவினால் நீ ஒரு வார்த்தையை பேசிவிட்டாயானால் அந்த வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் அவசரத்தில் தேவையில்லாமல் பேசுகின்ற வார்த்தை கடுமையான வார்த்தையாக இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கசப்பான வார்த்தையை ஒருவரிடம் தெரிவிக்கும் பொழுது அது நிச்சயமாக மிகப்பெரிய மனக்கசப்பினை ஏற்படுத்திவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்குள் இருக்கின்ற இந்த கோபமான வார்த்தைகளை எப்படி பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை அறியாமல் நீ பேசிவிடுகிறாய். அதனால் மன கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. உன்னால் வேதனை அடைந்தவர்கள் இப்பொழுது மனம் வருந்தி அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ காரணமாக இருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் தங்கமே, யாரை நீ மனதால் வேதனைப்படுத்துகிறாயோ அவரை நீ மனதால் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். உன் தாயானவளின் விருப்பமும் அதுதான். இதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் சரி செய்து விட்டாலே உன்னுடைய பாதி பிரச்சனைகள் உன்னை விட்டு காணாமல் போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. பாதி பிரச்சனைகள் உனக்கு உன்னுடைய முன்கோபத்தினால் தான் வந்தது என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாம் இந்த பிரச்சனைகளால் தான் சென்றது என்பதை நீ இப்பொழுது உணரப் போகிறாய். என் தங்கமே, நீ ஏற்கனவே உணர்ந்து கொண்டாய். ஆனால் அதற்கு அடுத்த நடவடிக்கைகளை என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். என் தங்கமே, நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை என்னவாக போகிறது என்பதும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசை கொண்டாய் ஆனால் இந்த கோபத்தை முதலில் உன் வாழ்க்கையில் இருந்து தூக்கி எறிந்துவிடு.
கோபமே வரக்கூடாது என்று உன் அம்மா நான் உனக்கு அறிவுறுத்தவில்லை. இந்த தேவையற்ற கோபம் உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டது அல்லவா? இனியாவது இந்த கோபம் எல்லாம் தூர விலக்கி வைத்து விட்டு எப்பொழுதுமே புன் சிரிப்போடு இருக்க பழக வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுத்தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் அனுபவிக்காமல் நீ இப்பொழுது இந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டு என்ன செய்ய போகிறாய்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருப்பதில் உனக்கு வருத்தம் இருக்கிறதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இனிமேல் என் குழந்தை, உன் கோபத்தை எல்லாம் நீ தூர எறிந்துவிடு. உன் வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக நல்ல நிலைக்கு திரும்ப வந்துவிடும். நீ கோபத்தை குறைத்து கொள்ளும் பொழுது நீ செய்த தவறு என்ன என்பதையும் நீயே உணர்ந்து கொள்வாய். உனக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் அப்பொழுதுதான் கிடைக்கும். கோபம் உன் கண்ணை மறைக்கும் பொழுது நீ என்ன செய்கிறாய் என்பதை அறியாமலேயே செய்து கொண்டிருக்கிறாய். இதனால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, யார் என்ன பாதிப்பினை அடைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீ அறியாமல் நீ உன்னுடைய வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இனியும் நீ இது போன்ற தவறுகளை செய்யாமல் உன்னுடைய கோபங்களை எல்லாம் மூட்டை கட்டி தூர எறிந்துவிட்டு இனி உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு உன்னுடைய உண்மையான அன்பினை வெளிப்படுத்த வேண்டும் என்று என் குழந்தையே நீ சிந்திக்க வேண்டும். உன்னுடைய அன்பிற்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உன்னுடைய அன்பு அத்தகைய புனிதமானது. நீ அத்தகைய அன்பு கொண்ட பிள்ளையானவள். அதனால் என் தங்கமே, உன்னுடைய அன்பினை எதிர்பார்ப்பவர்களுக்கு நீ அன்பினை காட்டினால் உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாக பூத்து குலுங்குகின்ற நந்தவனமாக மாறும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ நமக்கெல்லாம் கோபம் மட்டும்தான் வரும், நான் எல்லாம் எங்கே அன்பு செலுத்தப் போகிறேன் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. கோபம் எங்கு அதிகமாக வருகிறதோ அங்குதான் நல்ல குணமும் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் உன் அம்மா இப்பொழுது இதனை தெரிவித்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நீ யார் மீது அதிக கோபம் கொண்டாயோ அவர் மீது உண்மையாகவே அதிகமான அன்பு வைத்திருக்கிறாய். அந்த அன்பினை முதலில் வெளியில் கொண்டு வர முயற்சி செய். இந்த கோபம் உன்னை விட்டு தானாகவே ஓடிவிடும். உன் அம்மா உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்த போகின்ற புதிய மாற்றமும் புதிய திருப்பமும் இந்த கோபத்தை உன்னை விட்டு தூர எறிவதுதான். என்ன நடக்கிறது என்பதை அறியாமலேயே எதற்கெடுத்தாலும் உடனே கோபம் உனக்கு வந்துவிடுகிறது. அது உனக்குள் இருக்கும் வரை உன் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக இருக்காது. காயப்படுத்துவதை யாரை காயப்படுத்துகிறோம் என்பதை கூட உணராமல் உன் வார்த்தைகள் வந்துவிடுகிறது. உன்னால் அதனை கட்டுப்படுத்த நினைத்தாலும் கூட முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய்.
என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் சீர்படுத்தி தருகிறேன். உன் வாழ்க்கையில் உன்னிடம் இருக்கின்ற இந்த கோபங்களை எல்லாம் நான் கூடிய விரைவில் தூக்கி எறிந்து விடுகிறேன். என் குழந்தையே, இந்த தாயானவளுக்கு நீ முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாயானால் உன் வாழ்க்கை இன்னும் சில நாட்களிலேயே நல்ல நிலைக்கு வந்துவிடும். என் குழந்தையே, நீ சந்தோஷமான வாழ்க்கையை மன நிம்மதியோடு மன நிறைவோடு வாழ காத்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன் அம்மா உன்னை விட்டு வெளியேற்ற போகின்ற அந்த ஆள் யார் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இனி ஏனோ உன் தாயானவள் எனக்கு சிரமம் கொடுக்காமல் நீயே அதை உன்னை விட்டு தூர எறிந்துவிட்டால் அது எனக்கும் மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் தங்க பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா நீ உயிராக நேசிக்கும் ஒரு உறவை பற்றிய ஒரு உண்மையினை உனக்கு இன்று சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, உயிராக நினைக்கின்ற உறவை பற்றி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியுமே. உங்களுக்கு அப்படி எனக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிந்துவிட போகிறது? நீ எனக்கு அப்படி என்ன சொல்லிவிட போகிறாய் என்ற ஒரு ஆர்வத்தில்தான் நானும் இப்பொழுது வந்திருக்கிறேன். உயிரான உறவு என்றால் எங்களுக்குள் எந்த ஒரு ஒளிவு மறைவுகளும் இல்லை என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையில் இப்பொழுது நீ சொல்ல வருவது எனக்கு தெரிந்த விஷயமாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன் என்று என் பிள்ளை நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு 100க்கு 100% தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் உனக்கு எல்லாம் தெரியும் என்று. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் நீ அறிந்திருக்கவில்லை. எதை பற்றி தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் எல்லாவற்றையும் நன்கு அறிந்த உன் தாயானவள் நான் அல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை உடனே அது உனக்கு தெரியவில்லை என்றால் உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது அல்லவா? அதனால்தான் என் குழந்தைக்கு இன்று அதனை தெரிவிக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது சற்று பதட்டம் வந்துவிட்டதல்லவா? ஏதோ நமக்கு தெரியாத ஒரு விஷயம் நம் உறவை பற்றி என்று அம்மா சொல்லிவிட்டார்கள். நமக்கு ஏதேனும் மனதிற்கு வேதனைப்படுகின்ற வகையில் ஏதோ ஒரு விஷயத்தை தாயானவள் சொல்லிவிட்டால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இது நம்முடைய வாழ்க்கை. இதில் பிரச்சனைகள் இருந்தால் நம்மால் அதை விட்டுவிட்டு வேறெங்கும் செல்ல முடியாது என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா?
என் தங்கமே, நீ பதற்றப்படுகின்ற அளவிற்கு எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லை. உன் தாயானவள் உனக்கு ஒரு உண்மையை தான் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, அந்த உண்மை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு இதை நீ பயப்பட வேண்டிய விஷயமா அல்லது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா என்று சிந்தித்துக்கொள். என் தங்கமே, உன்னுடைய துணையானது நீ யார் மீது உயிரை வைத்திருக்கின்றாய் அவர்களானவர்கள் உன்னை பற்றி சில விஷயங்களை என் முன்னால் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர் நீ எப்படி என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கும் பொழுது அவர்களை பற்றி வேண்டிக் கொள்கிறாயோ அதுபோலதான் அவர்களும் என்னிடத்தில் வந்து உன்னை பற்றி சில விஷயங்களை சொல்லி வேண்டிக் கொண்டார்கள். என் தங்கமே, அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு உன்னை விட மிக பெரியது என்பதை நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, உயிரான உறவு என்று சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? தாயானவள் அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்தார்கள் என்பதை புரிந்து கொண்டு வந்திருக்கிறாள் என்று. என் தங்கமே, உயிரான உறவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் நினைவுகள் என்ன தெரியுமா? நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் முழுமையாக கொடுக்க வேண்டும். எது கேட்டாலும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிடக் கூடாது. அது போன்ற ஒரு சூழ்நிலையை எனக்கு ஒருபோதும் கொடுத்து விடாதீர்கள் தாயே என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அது மட்டும் அல்லாமல் எப்பொழுதும் உன்னை பற்றிய எண்ணங்கள் அவர் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. உனக்கு உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். தன்னை நம்பி வந்ததால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. ஒரு நாளும் நான் அந்த ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாகி நின்றுவிடக் கூடாது. எதற்காக இவரை நாம் உயிராக நினைத்தோம் என்று ஒரு நாளும் நினைத்துவிடக் கூடாது என்று அவர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அவர்களினுடைய வருத்தத்திலும் வேதனையிலும் நியாயம் இருக்கின்றது. காரணம், அவர்களுடைய சூழ்நிலை தற்சமயம் சரியானதாக இல்லை. பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கி இருப்பதனால் உன்னை அவர்கள் திருப்திப்படுத்த முடியாதோ என்று நினைக்கிறார்கள். உன்னை நல்லபடியாக வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த பொருளாதார சிக்கலில் நாம் அவர்களை வாழ்க்கைக்குள் கொண்டு வந்துவிட்டால் நம்மால் அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்துவிடுமோ என்று நினைக்கிறார்கள். அதனால் இப்பொழுது எந்த முடிவுகளும் தெளிவாக எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக உன்னிடத்தில் சிறிது இடைவெளியை பின்பற்றி வருகின்றார்கள். ஏனென்றால் அதிகபட்சமாக நெருங்கும் பொழுது உடனடியாக நீ ஏதேனும் முடிவை எடுக்க சொல்லிவிடுவாயோ என்ற பயம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, அம்மா சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என் தங்கமே, ஆனால் என் குழந்தை, நீ மிகவும் புத்திசாலியான குழந்தை அல்லவா? அவரினுடைய கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்துதான் நீ இருக்கிறாய் என்பதை அவர்கள் இன்னும் சரியாக உணரவில்லை. அதற்கு காரணம் சில நேரங்களில் நீ நடந்து கொண்ட விதம்.
அவர்களுக்கு பொருளாதாரத்தை சார்ந்த மிகப்பெரிய பயத்தை விதித்து விட்டது. ஆனால் நீ அப்படி அல்ல, தேவை என்ன இருக்கிறதோ அதை பொறுத்தே வாழ்க்கை நடத்த முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட குழந்தை என்பதை அவருக்கு நீ நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாய். ஆடம்பரமான செலவுகளோ ஆடம்பரமான வாழ்க்கைக்கோ நீ ஆசைப்படவில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிறாய் என்று வேதனைப்படவில்லை. அதை செய்து கொடுக்கக்கூடிய திறமை தனக்கு இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் மனதில் உன்னை பற்றிய எந்த விதமான தவறான எண்ணங்களும் இல்லை. நீ ஆசைப்பட்டாலும் அது தவறில்லை என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர் உன் மீது வைத்திருக்கிற அன்பு அத்தனை பெரிதல்லவா? உயிரே வைத்திருக்கிறார்கள் என்றால் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து நிற்பார்கள் அல்லவா? என் தங்கமே, இது போன்ற குணங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை துணை, ஒரு உயிராக நினைக்கின்ற துணை கிடைப்பது என்பது மிகவும் பெரிய விஷயம். அது உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ சரியாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உன் மீது இருக்கின்ற அன்பு ஒரு சிறிய அளவு கூட கள்ளம் கபடம் இல்லாத அன்பு. அதை சந்தேகப்படுவதற்கு எந்த விதமான காரணங்களும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். போதும் என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுத்த பல நல்ல விஷயங்களுக்குள் இது முக்கியமான முதன்மையான விஷயம் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, தனக்கென்று அங்கே உண்மையான அன்பு கிடைக்காமல் எத்தனையோ பேர் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்ற அன்பு எந்நேரமும் உன்னை பற்றியே நினைக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய ஆசைகளை பற்றியும் உன்னுடைய கனவுகளை பற்றியும் அங்கே அதிகமாக சிந்திக்கின்ற அன்பாக அல்லவா இருக்கின்றது. இது போன்ற அன்பு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. என் குழந்தை, உனக்கு இந்த வராகியின் ஆசீர்வாதத்தோடு இது கிடைத்திருக்கிறது என்றால் அதை நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது எல்லாமே இந்த வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் சார்ந்ததுதானே. அதுவே உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இனிமேல் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவைப்பட போகிறது? என் தங்கமே, தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உண்மையான துணையையும் நீ பெற்றிருக்கிறாய். அப்படி என்றால் இனி நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த உறவுகளை நீ பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றிய அவர்களுடைய எண்ணங்கள் தவறானது என்பதை நீ நிரூபித்து காட்ட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் கை கொடுக்க முடியும் என்னால் எந்த கஷ்டங்களும் ஒருபோதும் வந்துவிடாது என்பது போன்ற நடவடிக்கைகளை நீ அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என் தங்கமே.
நாளை என்பது வாழ்க்கையில் ஏன் வருகிறது என்று சிந்திக்காமல் நாளை என்பது வர வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். சந்தோஷமான வாழ்க்கையை என்னாலும் சந்தோஷமாக அனுபவிக்க நீ காத்திருக்க வேண்டும் என் தங்கமே. உனக்கானதை நான் சரியாக தேர்ந்தெடுத்து உன் கைகளில் கொடுத்து விட்டேன். இனி அதனை பாதுகாப்பதும் அல்லது விட்டுவிடுவதும் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. அவர்கள் மனதில் இருக்கின்ற உண்மை உன் மீது கொண்டிருக்கின்ற உச்சபட்ச அன்பினை அல்லவா வெளிக்காட்டுகிறது. அந்த அன்பினை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் அந்த அன்பினை நீ இழந்துவிடக் கூடாது. வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்காமல் எத்தனையோ பேர் காயப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கென்று உன் வாழ்க்கையில் கிடைத்ததை நீ உன் வாழ்க்கையில் தொலைத்து விடாதே. வாழ்க்கை முழுவதும் இது உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ மனதார ஆசைப்பட்டாய் அல்லவா? உன்னுடைய ஆசைகளை தான் அம்மா நிறைவேற்றுகிறேன். அது மட்டும் அல்லாமல் இன்று அவர்கள் மனதில் இருக்கின்ற அந்த பயம் உன் மீது கொண்டிருக்கின்ற உச்சபட்ச அன்பினை தான் வெளிக்காட்டுகிறது. இதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷமானதாக மாறிவிடும் என் தங்கமே. எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்தது போல இருந்தாலும் இது போன்ற சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கின்றதல்லவா? இனியாவது என் குழந்தை இதனை உணர்ந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னாலுமே கஷ்டம் என்பது வராது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு. என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காக இருந்து அனைத்து முயற்சிகளையும் உனக்கு வெற்றிகளாக நான் மாற்றித்தரப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் பின்னால் உனக்கு தேவையில்லாத செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவரின் முகத்திரையை கிழித்தெறிவதற்காக இன்று உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், நம் வாழ்க்கையில் அப்படி யார் இருக்க போகின்றார்கள், அம்மா நம் மனதிற்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்க முயற்சி செய்கிறாளா என்று. என் குழந்தையே, அம்மா சொல்வதை முழுமையாக கேட்டால்தான் தெரியும் நான் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைக்கின்றேனா அல்லது நேர்மறை எண்ணங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறேனா என்று. என் தங்கமே, எல்லோரும் அத்தனை எளிதாக உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில செயல்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவையெல்லாம் உன் கண் முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. நீ கண்டும் காணாதது போல இருந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு அவர்களின் முழு சுயரூபம் என்னவென்பது தெரியவில்லை. அவர்களை பற்றி நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது இத்தனை தைரியமாக இருந்திருக்க மாட்டாய். எப்படி இருந்தாலும் நம்மோடு பேசிக்கொண்டுதானே இருக்கின்றார்கள், அதனால் நம்மை மீறி நமக்கு எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்கு. உன்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவர்கள் அவர்கள் இல்லை.
அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களோ வேறு. நீயோ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களின் எண்ணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் மற்றவர்கள் மத்தியில் உன்னோடு பேசும் பொழுது நடிக்கின்றார்கள். இந்த நடிப்பினை காணும் பொழுது உனக்கே வியப்பாக இருக்கின்றது அல்லவா? உன்னோடு இருக்கும் பொழுது, இல்லத்தில் உன்னோடு பேசும் பொழுது அவர்கள் பேசுகின்ற தோரணை வேறு, மற்றவர்கள் முன்னிலையில் உன்னிடத்தில் காட்டுகின்ற அன்பு வேறு. வீட்டில் பேசும் பொழுது என்னவோ அவர்களுக்கு உன்னை அடிமை என்று நினைத்து பேசுகின்றார்கள். வெளியில் செல்லும் பொழுது மற்றவர்கள் மத்தியில் அவர்கள் உன்னை விட அன்பில் அதிகமானவர்கள் அவர்கள்தான் என்பதை நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்பது போல முயற்சி செய்கின்றார்கள். இது போன்ற ஒரு உறவு கிடைப்பதற்கு நீ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு நடந்து கொள்கின்றார்கள். அவர்களின் எண்ணமே அது மட்டும்தான். அவர்கள் அப்படித்தானே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். மற்றவர்கள் மத்தியில் ஒரு முகமும் உன்னிடத்தில் நடந்து கொள்ளும் பொழுது இன்னொரு முகத்தினையும் காட்டுகின்றார்கள். உனக்கு முன்பெல்லாம் இது கொஞ்சம் புதிதாக இருந்தது. வர வர இப்பொழுதெல்லாம் அது உனக்கு பழகிவிட்டது. ஆரம்பத்தில் அதிர்ச்சி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல உனக்கு ஆகிவிட்டது. அதனால் என் குழந்தை, இவற்றை எல்லாம் கடந்து சென்றுவிட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணங்கள் இந்த விஷயத்தில் இருந்து தப்பிக்க நினைத்தாலும் இவர்கள் செய்கின்ற வேலைகள் சற்று ஏற்புடையதாக அல்ல. உன் கண் முன்னால் நடக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் நீ பார்த்திருக்கின்றாய். ஆனால் உன் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள், உன் செவிகளுக்கு வந்து சேராத பல விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவை எப்படிப்பட்ட விஷயங்கள், என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் தங்கமே, உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இவர்கள்தான் காரணம். இவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? நீ எத்தனைதான் விழுந்து விழுந்து அவர்களை கவனித்தாலும், எத்தனைதான் அவர்களுக்கு உதவிகளை செய்தாலும், அவர்களுக்கோ நீ இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வந்திருக்கும் என்று தெரிந்தாலும் அவர்கள் இதை செய்ய துணியத்தான் செய்கின்றார்கள். அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களிடம், அவர்கள் தன்னுடைய சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களிடம் உன்னை பற்றி தவறாக மட்டுமே சொல்லி வைத்திருக்கின்றார்கள். உன்னால் அவர்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு உதவி செய்வதில்லை என்றும், அப்படியே செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற
பல பிரச்சனைகள், அதாவது சில இடங்களில் சிலர் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? சிலர் உன் மீது வெறுப்பை காட்டுகிறார்கள் என்று சொல்கின்றாய் அல்லவா? இதற்கு எல்லாம் காரணமாக இருப்பது இவர்களினுடைய இது போன்ற பேச்சுக்கள் தான். உன்னை பற்றி இவர்கள் கொடுக்கின்ற வாக்குமூலம் எல்லாமே தவறாக இருக்கின்றது. நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? நம் முன்னால் தான் இப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்களின் குணங்களே இப்படிதான், நம் இதனை எல்லாம் கண்டு கொண்டிருந்தால் நமக்கு நிம்மதி இருக்காது என்று நினைத்து நீ உன் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய உடன் பிறந்தவர்களும் சரி, உன்னுடைய துணையின் உடன் பிறந்தவர்களும் சரி, அவர்களுக்கும் உனக்கும் இடையே கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள். என் தங்கமே, அவர்கள் செய்கின்ற இந்த வேலையினால் உன்னுடைய குடும்பத்திற்குள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது. இவர்களின் குணத்தை பற்றி நன்றாக தெரிந்துமே இவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் அப்படியே நம்புகின்றார்கள். நீ இப்படியெல்லாம் செய்வாயா, இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ஆள் நீதானா என்று அவர்களும் சிந்திப்பதில்லை. அவர்கள் சொல்கின்ற வாக்கினை வேத வாக்காக நினைத்து உன்னை தவறாக நினைத்து விடுகின்றார்கள். உன்னிடத்தில் ஒரு வார்த்தையும் கேட்பதில்லை. நீ இப்படி செய்தாயா, இப்படி பேசினாயா, அவர்களை கவனிக்கவில்லையா, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யவில்லையா என்று உன்னிடத்தில் கேட்பதில்லை. தானாகவே அவர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு உன்னிடத்தில் சண்டையிடுகிறார்கள். உன்னுடைய மனதினை காயப்படுத்துகின்றார்கள். இப்படி செய்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருப்பதற்கு காரணம் இவர்கள்தான். என் தங்கமே, உன்னிடத்தில் நடிப்பதும் மற்றவர்களிடத்தில் வேஷம் போடுவதும் இவர்களுக்கு பழகிவிட்டது. என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த உறவு உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை இப்பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். நான் சொல்கின்ற அந்த அடையாளங்களை கொண்டவர்கள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ தெளிவாகவே உணர்ந்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக அவர்கள் உனக்கு பின்னால் உன்னை பற்றி தேவையில்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குணத்தை பற்றி அவர்கள் தவறாக சித்தரிக்க முயற்சி செய்கின்றார்கள். உன்னுடைய உண்மையான குணமே வெளிவராத அளவிற்கு அவர்கள் உன்னுடைய பெயரை கெடுத்து வைத்து விட்டார்கள். என் குழந்தையே, நீ ஒதுக்கப்படுகின்றோம் என்று நினைத்து வேதனைப்படுகின்றாய் அல்லவா? அதற்கு காரணம் இவர்கள்தான். என் தங்கமே, இப்பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா, அவர்கள் இதையெல்லாம் செய்கின்றார்கள், நான் இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அவர்களின் குணங்கள் என்னவென்பது நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றாய். அதனால் இதிலிருந்து உன்னால் மீண்டு வருவது மிகவும் எளிமையான விஷயங்கள்தான். ஆனால் உனக்கு ஒரு நல்ல காலம் இருக்கின்றது. அது
என்ன தெரியுமா? இவர்கள் உண்மையாகவே முடியாத ஒரு சூழ்நிலையில் உன் காலடியில் வந்து விழுவார்கள். உன்னை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று உன்னிடத்தில் வந்து கெஞ்சுவார்கள். அந்த நிலை மிக விரைவாகவே அவர்கள் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அன்று நீ செய்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அவர்கள் கண்ணுக்கு முன்னால் வரும். யாரிடத்தில் எல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசினார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் உன்னை பற்றி சரியாக பேசுவார்கள். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் சரி, இனி உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் இருக்கிறது. இவர்களின் எண்ணங்களை எல்லாம் விடுத்து என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவர்கள் முன்னால் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னுடைய இல்லத்திலே இருந்தாலும் உன்னுடைய தகுதியினை இவர்கள் குறைத்து மதிப்பிட்டு விட்டார்கள். அதனால்தான் உனக்கு இது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வசதி வாய்ப்பில் உன்னை விட அதிகமாக இருக்கின்றவர்களிடம் இவர்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வதில்லை. அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்றார்கள். ஆனால் உன்னுடைய நிலைமையை பற்றி அவர்கள் தாழ்வாக கருதுகின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய தகுதியை நீ உயர்த்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி ஒருபோதும் நீ அங்கே சோர்ந்து போய் நிற்காதே. துணிந்து வெளியில் வா. உன் தாயானவள் உனக்கு எல்லா விஷயங்களிலும் உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தில் எந்த ஒரு தோய்வும் அடைந்து விடாதே. வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வெளியில் வா. உன்னை கைப்பிடித்து வழிநடத்த இந்த தாயானவள் தயாராகி விட்டேன். யாரை பற்றிய கவலையும் இனி உனக்கு வேண்டாம். யாரும் உன்னை மதிக்கவும் வேண்டாம். உன்னை உன் வாழ்க்கையில் நீ உயர்த்த அந்த மரியாதை தானாகவே
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.